அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உடன் பழகி துரோகம் செய்துவிட்டு விலகி ஓடிப்போன ஆண் அல்லது பெண்ணினை மாந்திரீகத்தால் சிலர் பாதிப்படையச் செய்திருப்பார்கள். அதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களுக்கு மாந்திரீக பாதிப்பினால் உடலில் ஒரு விதமான எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். இது போன்ற எரிச்சல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரச் செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை எண்ணெய் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உடன் பழகி திருமணம் செய்து கொள்வதாகவோ அல்லது காதலிப்பதாகவோ சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் திருமணம் செய்யாமல் ஏமாற்றிவிட்டு ஓடிவிட்ட ஆண் அல்லது பெண்ணினை பாதிப்படைய செய்யும் நோக்கத்தில் மாந்திரீக வேலைகள் செய்து அவர்களுடைய உடம்பில் எரிச்சல் வரும்படி செய்திருப்பார்கள். இதுபோன்று வரக்கூடிய எரிச்சலுக்கு எந்தவிதமான மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டாலும் பலன் கிடைக்காது. அவ்வாறு உடம்பில் எரிச்சல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், அது மட்டும் அல்லாமல் குடும்ப பிரச்சனைகளின் காரணமாக உறவினர்களில் சிலர் சொந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது உறவினர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கே இது போன்ற உடம்பில் எரிச்சல் வரக்கூடிய மாந்திரீகத்தை செய்து வைத்திருப்பார்கள். அவ்வாறு செய்யப்பட்ட மாந்திரீகத்தால் வரும் எரிச்சலையும் இந்த மூலிகை எண்ணெயானது சரி செய்யக்கூடியது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உடம்பில் ஏற்படக்கூடிய எரிச்சலை சரி செய்யும் மூலிகை எண்ணெய் தயார் செய்வதற்கு நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட 5 வகையான கிழங்கின் சாறுகள், 3 வகையான கொடிகளின் சாறுகள், இவற்றுடன் கஸ்தூரி மஞ்சளை பொடியாக நுணுக்கி சேர்க்க வேண்டும். சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் இதனுடன் சேர்த்து மண் சட்டியில் மட்டுமே இதை காய்ச்ச வேண்டும். இந்த மூலிகை எண்ணெயானது காய்ச்சப்படும் பொழுது ஒவ்வொரு முறை அந்த எண்ணெய் சட்டியிலிருந்து மேலே பொங்கி வரும் பொழுதும் அதற்கு மேலே சிறிதளவு பச்சை கற்பூரம் தூவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து கொண்டே வரும் பொழுது அந்த எண்ணெயானது பொங்குவதை நிறுத்திய பிறகு எண்ணெயை எடுத்து காற்று, வெயில் இது இரண்டும் படாத இடமாக பார்த்து 3 நாட்கள் நன்றாக மூடி வைத்து விட வேண்டும். 4வது நாள் சட்டியில் இருக்கக்கூடிய எண்ணெயை தூய்மையான துணியினால் வடிகட்டி கண்ணாடி பாட்டிலில் வைத்துக்கொண்டு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு பொடியினை சேர்த்து தலை மற்றும் உடலில் எரிச்சல் உள்ள பாகங்களில் நன்றாக தேய்த்து வாரத்திற்கு 2 முறை மட்டும் தலைமுழுகி வர வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது எதிரிகள் உங்களுக்கு மாந்திரீகத்தால் ஏற்படுத்திய உடம்பு எரிச்சலானது மிக சீக்கிரமாக குணமாகும். இந்த எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உடல் எரிச்சலிலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.